கற்பு கரசி கற்பு கரசன் மாதிரி தல தமிழக முதல்வரையும் துணை முதல்வரையும் மற்ற அரசியல் தலைவர்களையும் உரிமையில பேசுவாங்க.
இன்னொரு முறை பேசினானா அந்த பத்தன் அண்ணன் உதயா பத்தி பேசினா அந்த பத்தன் செருப்பால் அடிப்பேன்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இன்னொரு முறை பேசினானா அந்த பத்தன் அண்ணன் உதயா பத்தி பேசினா அந்த பத்தன் செருப்பால் அடிப்பேன்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
என்னங்க கஞ்சா அடிக்கிறாரு?
ஏப்பா மூக்குல புகை விடல.
புரியாதப்ப விளங்குறவனா தண்ணி தண்ணியுமா தான் இருப்பான். தண்ணியா தான் அவன், தண்ணி தான் ஓடுது உடம்புல, ரத்தம் ஓடல, சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கான். தெரியுமா உனக்கு முதல்ல?
மாலையிடாத மாலதியுடன் நடத்திய சொகுசு வாழ்க்கை.
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
சவுக்கு சங்கர், ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் இருவரின் கூட்டு பாலியல் லீலைகள் அம்பலம்.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
பெண்களை நிர்வாணப்படுத்தி சுகம் கொண்ட சவுக்கு சங்கர் ஃபெலிக்ஸ்.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
சவுக்கு சங்கர் யாரு?
புறம்போக்கு.
ஜெனரலா கேக்கல.
இப்படி கால் மேல கால் போட்டுன்னு தாடி வச்சுக்கின்னு
இந்த தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனாதான் பொம்பளைங்க சாப்பாடு போடுறாங்க. அது வேற ஊர் பொம்பளைங்க, எங்க ஊர் பொம்பளைங்களை ஏமாத்த முடியாது. புறா தாடிய.
அது யாருங்க பக்கத்துல?
டிவில நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது கிளி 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 சிரிக்கும்.
ஐயோ காட்டாடி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
இவர் பத்தனை, இந்த அம்மா பத்தினி.
சவுக்கு சங்கருக்கு கூட ஆங்கரா இருக்குது, சேனல் ஒர்க் பண்ணுது.
வேலை கேட்டு வந்த பொண்ண மாசமாகன பாடுங்க அவன்.
மாலதி வீட்டுக்காரர் கேட்டாரு, சவுக்கு சங்கர் கூடயே போறியே, குழந்தைய யார் வச்சுக்கணும்னு கேட்டாங்க. மாலதி என்ன பண்ணுச்சு, குழந்தைய நீங்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் மேட்டர்.
சவுக்கு சங்கர் நான் வச்சுக்கிறேன்,
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
என்ன?
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. என்ன
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
சவுக்கு சங்கருடைய ஃப்ரெண்ட் ராஜரத்னத்துடைய மனைவி தான் சுகுணா. இந்த சுகுணா தான் சவுக்கு சங்கருக்கு ரூம் போடுறாங்க.
24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் மாதிரி சார், மொபைல்லயே கிடைக்கும். சார்ஜ் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் ஒர்த்து சார்.
இப்போ சவுக்கு சங்கர் வந்து சுகுணா வச்சுருக்கிறாரு.
இருப்பாருங்க.
தேனியில அவர் இருந்தார்ல, அவரை கைது பண்ணாங்கல்ல, யார் பேர்ல அந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தது? சுகுணான்ற பேர்ல புக் பண்ணி.
யார் அந்த சுகுணா?
யார் அந்த சுகுணா?
யார் சுகுணா?
அவ இன்னொரு ஒரு நபருடைய மனைவி.
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களேடா.
இந்த விஷயம் வந்துட்டு ராஜரத்னம்க்கு தெரியாது. அதனால நம்ம இது ஓப்பனா பேசக்கூடாது. அவங்க குடும்பத்தை தெரிஞ்சா அது பிரச்சனை ஆயிடும்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
வீடு ஏதோ 5 கோடி ரூபாய்க்கு யார் பேர்ல எழுதி வச்சாருன்றாங்களே.
இல்ல, அவங்க மனைவி கேக்குறாங்க, அட கம்நாட்டி பெத்த பிள்ளைக்கு 2000 ரூபாய் தரமாட்டேன்ற, ஆட்டோக்காரிக்கு மட்டும் வீடான்னு கேட்கறாங்க.
எம்புட்டு புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
பணம் கொடுத்தா சவுக்கு சங்கரன் ஆசை நாயகியாக அந்த பாப்பா இருக்குது.
டேய், நான் உன்னை தெரியாம தான் கேக்குறேன், உன் கெட்ட கெட்டுக்கு 3 பொண்டாட்டியா? 3 பொண்டாட்டியா?
இவதான் யாரு?
மாலதி.
யாரு?
பத்தினி.
அவர் யாரு?
பத்தனை. எங்க எல்லாம் ஆதாரத்தோட வச்சு நிக்கிறீங்க?
வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ். ஆமா.
சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், பதில் சொல்லு.
அது என்ன கொஸ்டின் இருந்தாலும் பதில் சொல்லிடுறேன்.
சுகுணா யாரு?
சுகுணா வந்துட்டு தேனியில ரூம் போட்டவங்க.
சுகுணாவுடைய வீட்டுக்காரர் பேர் என்ன?
ராஜரத்னம்.
ராஜரத்னம் சவுக்கு சங்கருக்கு என்ன வேணும்?
நண்பரு.
அப்ப சுகுணா ஏன் சவுக்கு சங்கர் ரூம் போடுறாங்க?
ரெண்டு பேருக்கு கனெக்ஷனு.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றான்.
அடுத்த கொஸ்டின், பத்தனை பத்தினி சொன்னல, அந்த பத்தினி பேர் என்ன?
மாலதி.
மாலதிக்கு சவுக்கு சங்கர் என்ன வேணும்? டைம் முடிய போகுது, சீக்கிரம்.
கீப்பு அவருக்கு, இவருக்கு கீப்பு, இவருக்கு அவர் கீப்பு.
உன்கிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற. பியூச புடிங்கிட்டா
எப்படி?
சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே எத்தனை மனைவி?
2 மனைவி.
மாலதிக்கு ரைட்டு.
ஒரு கணவர்.
அப்படியே கணவர் கட்டாயிச்சா?
ஐயோ எப்பா சாமி எப்பா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன ஆகுது? 2 பேர் நடத்த கெட்டவங்க. இவ புருஷனை விட்டு வந்துட்டான், அந்த ஆளு பொண்டாட்டி விட்டு வந்துட்டாரு.
அடி சண்டாள சிரிக்கி, இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கியே, குழந்தை பிறந்து யாரு அப்பான்னு கேட்டா 3 பேர்ல யார கைய காட்டுவ?
அங்கிள் சொல்லும்போது எனக்கு எப்படி கோவம் வந்துச்சு தெரியுமா? எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆயிட்டேன் நான்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அரியாப்புல தெரியாம கரெக்டா.
நீங்களாம் எப்படி இருந்தீங்க அமைதியா?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
அங்கிள்னா என்ன தமிழ்ல மாமான் தானே அர்த்தம். யாரடா சொல்ற மாமா? செருப்பு பிஞ்சிடும்.
இதெல்லாம் அண்ணன் தம்பி நமக்குள்ள எதுக்கு?
அண்ணன் தம்பியா? என்ன அண்ணன் தம்பின்னு உன்னோட என்னையும் கூட்டு சேர்க்கிற?
என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் அடிக்க வந்துகிட்டே இருக்க நீ.
நான் சோத்து உப்பு போட்டு சாப்பிடுறேன், உண்மையான திமுக காரன். என் தலையில பார்த்து அங்கிள்னு சொல்றியா? பாடுஸ் வரம்பு
பொறம்போக்கு.
You mean wasteland?
இது இங்க சும்மா அர்த்த போட்ட கோழி துடிக்கிற மாதிரி.
அனில் அனில் நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லுங்க.
ஸ்டாப். நீ வைக்கிறது ஆப்புங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
சரி, துண்டு துண்டா அறுத்து போட்ட அணில் துடிக்கிற மாதிரி. அந்த துடிக்கிறான்னா சாப்டர் எல்லாம் க்ளோஸ்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகல தெரிஞ்சு கிடைக்குதா? அம்மா
ஆவுனா நான் எம்ஜிஆர் வழி, எம்ஜிஆர் வழி, எம்ஜிஆர் வழி.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வழி என்ன வழி?
எம்ஜிஆர் பேர் சொல்றதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே கிடையாது.
எம்ஜிஆர் ஸ்டைல் உனக்கு. டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத.
அது யார் பெத்த புள்ளையோ அந்த புள்ள எப்படி துடியா துடிக்குது தெரியுமா? தமிழக முதல்வர் அங்கிள் சொல்லிட்டாருன்னு அந்த புள்ள எப்படி துடியா துடிச்சு தெரியுமா? அந்த புள்ள துடிச்ச அளவுக்கு திமுக யாரும் துடிக்கல.
யாரு?
சீமான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு சொந்தமா மூளை இருக்கு, சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். இங்கதானே போடுறேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
கல்லு 2 லிட்டர் கொடு, 2 போத்தல குடி போதும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
13 பண கல்லை 2 பேரும் குடிச்சான்.
இதுல எதுல உண்மை?
சாராயம், கல்லு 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 ரம்மு இதுகளை நீ குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான். மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வர குடிச்சிட்டு தான் இருப்பான்.
என்னடா சொல்ற?
உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.